பிரித்தானியா புதிய வகை அச்சுறுத்தல் ஒன்றை எதிர்கொள்வதாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அறிவித்துள்ளார். கடந்த 24 மணி நேரத்தில் நாட்டின் வெவ்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற வன்முறை சம்பவங்கள் காரணமாக 3 பேர் உயிரிழந்துள்ளார்கள். பிரித்தானியாவை இந்த வார இறுதியில் புயல் தாக்க உள்ளது. உலக வரலாற்றில் முதல் முறையாக என்று சொல்லத்தக்க வகையில் லண்டனில் புதிய வகை வாடகை வாகனம் ஒன்று அறிமுகம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த செய்திகள் உட்பட பல செய்திகளும் தகவல்களும் இந்த வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. பிரித்தானியா புதிய வகை அச்சுறுத்தல் ஒன்றை எதிர்கொள்வதாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். என்ன சம்பவம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், சவுத் போர்ட் நகரில் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவம் காரணமாக 3 சிறுமிகள் உயிரிழந்தது. அதில் சம்பந்தப்பட்ட கொலையாளி வந்து நேற்று நீதிமன்றத்தில் வந்து தன்னுடைய குற்றத்தை வந்து ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து பல்வேறு புதிய விடயங்கள் நேற்று அம்பலமாகி இருந்தன. அதாவது அந்த தாக்குதல் நடப்பதற்கு 17 மாதங்களுக்கு முன்பிருந்தே இந்த குறித்த தாக்குதலாளி வந்து வேறு வேறு தாக்குதல்கள் நடத்துறதுக்கு பல்வேறு தடவை முயற்சி செய்தார் என்று சொல்லி ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வந்து நேற்று வெளியாகி இருந்தது. அதிலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் படித்த பாடசாலையில் போயிட்டு ஒரு தாக்குதல் நடத்துறதுக்கு அவர் முயற்சி ஒன்று செய்திருக்கிறார். அதிலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இணையதளங்களூடாக நிறைய தகவல்களை திரட்டி எப்படி தாக்குதல் நடத்துறது, என்ன ஆயுதங்களை பாவிக்கணும், இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து அவர் ஏற்கனவே கற்றுக்கொண்டார் என்று சொல்லியும் போலீசினுடைய கண்காணிப்பு கீழே அவர் இருந்தார் என்று சொல்லியும் சொல்லப்படுது. அப்ப அப்படி வந்து ஏற்கனவே போலீசால அடையாளம் காணப்பட்ட ஒரு குற்றவாளி, ஒரு ஆபத்தான நபர் என அடையாளம் காணப்பட்ட ஒரு குற்றவாளி இப்படியான ஒரு பெரிய தாக்குதலை நடத்தும் வரைக்கும் ஏன் போலீஸ் பார்த்து கொண்டிருந்தது, ஏன் யாருமே அவரை தடுக்கல என்று சொல்லி இப்ப பரவலாக கேள்வி கேட்கப்படுது. இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா செவ்வாய்க்கிழமை பிரித்தானியால வெளிவந்திருக்கின்ற அநேகமான பத்திரிகைகள்ல முன்பக்கத்துல இந்த கேள்வி தான் கேட்கப்பட்டிருக்கிறது, ஏன் அந்த தாக்குதலாளியை வந்து யாருமே தடுக்கல என்று சொல்லி. இது அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய ஒரு தவறு என பல்வேறு ஊடகங்கள் சுட்டிக்காட்டியதை அடுத்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்றைக்கு அதனை ஒப்புக்கொண்டிருக்கிறார், இது அரசாங்கத்தினுடைய தவறுதான் என்று சொல்லி. ஆனால் பல்வேறு காரணங்களுக்காக அந்த தாக்குதலாளி பற்றிய தகவல்களை வந்து சொல்ல முடியாமல் போனது என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கார். ஏனென்று சொன்னால் அந்த தாக்குதலாளியினுடைய பின்னணி பற்றி ஏற்கனவே தவறான தகவல்கள் எல்லாம் பரவி சமூக வலைதளங்களில் அது மிகப்பெரிய வன்முறைகளை வந்து தோற்றுவிச்சிருந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே தங்களுக்கு கிடைத்த தகவல்களை தாங்கள் கவனமாக பரிசீலனை செய்ததாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோட இன்னும் ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருக்கார். என்னென்னு சொன்னா இப்பெல்லாம் வந்து பயங்கரவாதத்தினுடைய அந்த தன்மையே வந்து மாறிட்டு என்று சொல்லி, அதாவது முதல் வந்து ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடக்குமாக இருந்தால் குழுவாக சேர்ந்து ஒரு பெரிய ஒரு அமைப்பு பின்னணியில இயங்கும், அப்படித்தான் வந்து பயங்கரவாத தாக்குதல் நடந்ததே ஒழிய, ஆனா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு தனிநபர், பெற்றோரால சரியான முறையில கவனிக்கப்படாத ஒரு இளைஞர், இந்த மாதிரி ஆட்கள் எல்லாமே வந்து தாங்கள் சுயமாக கற்றுக்கொண்டு இணையதளங்கள் வாயிலாக தாங்கள் சுயமாக கற்றுக்கொண்டு மோசமான தாக்குதல்களை நடத்துகிறார்கள் என்று சொல்லி பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதோட இது மாதிரியான குற்றங்களை தடுப்பதற்கு சட்ட மாற்றத்தை கொண்டு வரணும் என்று சொன்னால் உடனடியாக தாங்கள் அதனை செய்வதற்கு தயாராக இருப்பதாகவும் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இருந்த போதிலும் கூட இந்த தாக்குதல் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்க வேண்டிய ஒரு தாக்குதல், அதனை தடுப்பதற்கு அரசாங்கம் தவறிவிட்டது என அரசின் மீது பல்வேறு தரப்புகளாலும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. கடந்த 24 மணி நேரத்தில் நாட்டின் வெவ்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற வெவ்வேறு சம்பவங்களில் 3 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். முதலாவது சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஸ்காட்லாந்தில் இருக்கிற வெஸ்ட் கால்டர் என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல ஒரு வீட்டில் இருந்து ஒரு 6 வயது சிறுமியினுடைய உடலும் ஒரு 36 வயது மதிக்கத்தக்க ஒரு ஆணினுடைய உடலும் வந்து கண்டெடுக்கப்பட்டது நேற்று திங்கட்கிழமை மாலை 4 மணி அளவில். போலீசாருக்கு கிடைத்த அவசர தகவலை அடுத்து போலீசார் விரைந்து வந்து குறித்த இந்த வீட்டை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது அங்கே 2 பேருடைய உடல்களும் இருக்க காணப்பட்டது. அத்துடன் விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. உயிரிழந்த இந்த 2 பேரும் யார் என்பது சம்பந்தமாகவும் அவர்கள் உறவினர்களா, எவ்வாறு அவர்கள் உயிரிழந்தார்கள், ஏதாவது வன்முறை சம்பவங்கள் இடம்பெற்றனவா, இது போன்ற கோணங்களில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதுவரை யாருமே கைது செய்யப்படவில்லை. இரண்டாவது சம்பவம் எங்கே என்று பார்த்தீங்கன்னு சொன்னா லண்டன்ல குராய்டன் நகர்ல. அங்க பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்று திங்கட்கிழமை ஜனவரி மாதம் 20ஆம் தேதி மாலை 7 மணி போல போலீசாருக்கு ஒரு தகவல் ஒன்று கிடைக்குதுன்னு சொன்னா அங்க இருக்கிற ஒரு வீட்டுல வந்து ஒரு பெண்ணினுடைய உடல் இருக்குன்னு சொல்லி அப்ப போலீசாரும் முதலுதவி படையினரும் வேகமாக விரைந்து வந்து அங்க பார்த்தபோது அந்த பெண் வந்து இரத்த வெள்ளத்தில் கிடந்திருக்கிறார். அவர் மீது கத்தி குத்து தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக 21 வயதுடைய 2 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அந்த இறந்த பெண்ணுக்கு வந்து 30 வயசு என்று சொல்லி சொல்லப்படுது. குராய்டன் பகுதியில் இருக்கின்ற பெஷம் லேன் என்று சொல்லப்படுற இடத்துல இருக்கிற ஒரு வீட்டில் தான் இந்த பெண்ணுக்கு மீது கத்தி குத்து தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. முதலுதவி படையினர் தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்ட போதிலும் கூட குறித்த அந்த பெண்ணினுடைய உயிரை அவர்களால் காப்பாற்ற முடியவில்லை என சொல்லப்படுகின்றது. இது சம்பந்தமாகவும் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். பிரித்தானியாவினுடைய பல பகுதிகளை இந்த வாரம் வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் புயல் தாக்க இருக்கின்றது. சில பகுதிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னா மணிக்கு 80 மைல் வேகத்தில் காற்று வீசும் என சொல்லப்படுகின்றது. அத்துடன் இந்த புயலுக்கு ஒரு பெயரும் வைக்கப்பட்டிருக்கின்றது. 2025ஆம் ஆண்டில் பெயர் சூட்டப்பட்ட முதலாவது புயலாக இந்த புயல் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. இந்த புயலுக்கு என்ன பெயர் வைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா எயோவின் என்று சொல்லி பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. எயோவின் புயல் இந்த வாரம் வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் பிரித்தானியாவினுடைய பல பகுதிகளை தாக்க இருக்கின்றது. அத்துடன் கடந்த அக்டோபர் மாதத்திலிருந்து பெயர் சூட்டப்பட்ட 5வது புயலாக இந்த புயல் இருக்கின்றது. எனவே இந்த புயலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் என சொல்லப்படுகின்றது. மணிக்கு 80 மைல் வேகத்தில் காற்று வீசுவதால் மரங்கள் முறிந்து விழுவதற்கும் போக்குவரத்து தடைகள் ஏற்படுவதற்கும் மின்சாரம் தடைப்படுவதற்குமான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே இது குறித்து பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது வானிலை அவதானிப்பு நிலையமாகிய மெட் ஆபீஸ்.
உலக வரலாற்றில் முதல் முறையாக என்று சொல்லத்தக்க வகையில் லண்டனில் புதிய வகை வாடகை வாகனம் ஒன்று அறிமுகம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. எங்கே என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டனினுடைய மேற்கு பகுதியில் இருக்கும் ஹமர்ஸ்மித் அண்ட் ஃபுலம் இந்த பகுதியில் வந்து ஒரு புதிய வகை வாகனம் ஒன்றை நேற்று அறிமுகம் செய்து வைத்திருக்கின்றார்கள். நீங்கள் வாடகைக்கு எடுக்கலாம். என்ன மாதிரியான வாகனம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நாங்கள் பொதுவாக வந்து கார் வந்து ரெண்டுக்கு எடுப்போம், அல்லது இ பைக் வந்து ரெண்டுக்கு எடுப்போம், அல்லது சாதாரண பைசிக்கிள் வந்து ரெண்டுக்கு எடுப்போம். ஆனால் இவர்களோட ஐடியா என்னன்னு சொன்னால், இ பைக்கும் இல்லாமல் காரும் இல்லாமல் இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மாதிரி ஏதாவது ஒரு வாகனத்தை அறிமுகம் செய்யணும் என்று சொல்லி இப்போ புதிய வகை எலக்ட்ரிக் பகீஸ் என்று சொல்லப்படுற ஒரு வாகனத்தை வந்து அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார்கள். இந்த பகீஸ் வந்து ஏற்கனவே வேறு இடங்கள்ல வந்து பாவனையில் இருக்குது. ஆனால் இப்படி பொதுமக்கள் வந்து ரெண்ட் பண்ணக்கூடிய மாதிரி அதுவும் எலக்ட்ரிக்ல வேலை செய்யக்கூடிய பகீஸ் வந்து இப்போதான் முதல் முறையாக உலகத்தில் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டிருக்கு என்று சொல்லி இதனை அறிமுகம் செய்து வைத்த யோகோ நிறுவனம் வந்து அறிவிச்சிருக்குது. இதை வந்து நீங்கள் உங்களுடைய மொபைலில் வந்து ஒரு ஆப் ஒன்று இருக்கும். அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டு அதில் கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீங்கள் இந்த வாகனத்தை வந்து ஹயர் பண்ண முடியும். ரெண்டு பேர் வந்து கம்ஃபர்டபுளாக வந்து பயணம் செய்ய முடியுமா. இப்போ நீங்கள் படத்தில் பார்க்க இதுதான் அந்த வாகனம். அதோட வந்து சில நிபந்தனைகள் இருக்கு. என்னென்னு சொன்னால் 25 வயதுக்கும் 70 வயதுக்கும் உட்பட்டவர்கள் மட்டும்தான் இந்த வாகனத்தை வந்து ஓட முடியும். அதோட உங்கள்கிட்ட வந்து UK licence இருக்கணும் அல்லது EU licence இருந்தாலும் ஓகே. 2 வருடங்களுக்கு மேற்பட்ட UK licence அல்லது EU licence கட்டாயம் இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் இந்த வாகனத்தை வந்து நீங்கள் ஹயர் பண்ண முடியும். இது வந்து சுற்றுச்சூழலுக்கு மிகவும் நல்லது எனவும் அதோட நல்ல ஒரு ஃபன்னாக இருக்கும், என்டர்டெயின்மெண்டாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. ரெண்டு பேர் சேர்ந்து போகலாம். எனவே சிட்டிக்குள்ளே வந்து கார் ஓடுறது வந்து கஷ்டம் தானே. எனவே அதுக்கு பதிலாக இந்த வகை வாகனத்தை தாங்கள் அறிமுகம் செய்திருப்பதாக இந்த கம்பெனி வந்து அறிவித்திருக்கிறது. முதல் கட்டமாக பரிசோதனை முயற்சியாக நேற்று அறிமுகம் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது ஹமர்ஸ்மித் பகுதியில். இது வெற்றியளித்தால் நாடு முழுவதும் இது பரவலாக்கப்படும் என்று சொல்லி இந்த நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. எனவே இந்த புதிய வகை எலக்ட்ரிக் பகீஸை வந்து நீங்கள் ஹயர் பண்ணணும் என்று சொன்னால் ஹமர்ஸ்மித் அண்ட் ஃபுலம் பகுதிக்கு போனீங்கன்னு சொன்னால் அங்கே நிறைய இடங்களில் வந்து பார்க் பண்ணி இருக்கும். நீங்கள் அதுக்கு தேவையான ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் செய்துட்டு நீங்கள் ஹயர் பண்ண முடியும். நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.